அம்பாறை இறக்காமம் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற அன்னதான நிகழ்வில் உணவு விஷமாகியதால் மூவர் உயிரிழந்துள்ளனர்.
இறக்காமம் வாங்காமம் பகுதியில் அன்னதான நிகழ்வின் போது வழங்கப்பட்ட உணவு விஷமடைந்ததன் காரணமாக சுமார் 700 பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் அழகியா லதாகரன் குறிப்பிட்டுள்ளார். இவர்களில் மூவர் உயிரிழந்துள்ளதாக கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பிரதிப்பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார். உணவு விஷமானதினால் சிறுவர், வயோதிபர் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் அம்பாறை பொது வைத்தியசாலை, அக்கரைப்பற்று, சம்மாந்துறை, கல்முனை ஆதார வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக கிழக்கு மாகாண சுகாதார சபைகள் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் அழகையா லதாகரன் தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட ஒரு 40-50 வீதமான மக்கள் தான் இப்பொழுது தமது சிகிச்சைகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்றனர். அந்த உணவில் ஒரு வகையான கிருமி வந்து அது வெளியிடுகின்ற ஒரு வகையான நச்சு பதார்த்தத்தினால்தான் இந்த உணவு நஞ்சாக்கள் ஏற்பட்டுள்ளது. என்ன வகையான நோய்க்கிருமி அது எவ்வாறு என்று அறிவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். இந்த வழங்கப்பட்ட உணவு பதார்த்தங்களை தேடிய போது எங்களுக்கு கிடைக்க முடியாது போயுள்ளது. அதே நேரம் அந்த பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் மலம் மற்றும் சிறுநீர் மற்றும் வாந்தி போன்ற பகுதிகளையும் எடுத்து நாங்கள் பகுப்பாய்வுக்கு, அதாவது இந்த நோய்க்கிருமி பற்றிய ஆராய்வுக்காக நாங்கள் கொழும்பு மற்றும் மற்ற சம்பந்தமான வசதி உள்ள இடங்களுக்கு அனுப்பியுள்ளோம்.
இதேவேளை நோயாளர்களின் நிலையை கருத்தில் கொண்டு மேலதிக வைத்தியர்கள் சேவையில் அமர்த்தப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மேலும் குறிப்பிட்டார்.
இதனை வைத்தியர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து சரியாக அதற்குரிய பணிகளை என்று இறக்காமத்து பிரதேச மக்கள் என்ற ஒரு குழப்ப நிலையில் இருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. 3 உயிர்கள் இழந்த போதிலும் இந்த நிலைமையை ஒரு சுமூகமான ஒரு நிலைமைக்கு மாற்றுவதற்குரிய முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
பந்திரிக்கு போனவு போன இடத்த சாப்பாடு கொடுத்தியா அதை வந்து சாப்பிட்டு போட்டு ஒரு மாதிரி தானே பிள்ளைகள் 6 பிள்ளைகளுக்கும் பத்து.
சொன்னதில் எங்களுக்கு வருத்தம் வந்து ஒரு சக்தி தலைவி நாங்கள் வந்து இந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் ஆஸ்பத்திரியும் இடம் இல்லாமல் வாசலில் கிடக்கமா கொண்டு நான் சேரம் போட்டு கிடக்கு.
அது மாதிரி காலையெல்லாம் சுருட்டி சாப்பிட்டாக்களுக்கு சரியான வருத்தம். இங்கே கொண்டாந்து சேலம் போட்டு இருக்கையும் இடம் இல்லை, சரியான கஷ்டப்படுறாங்க. சத்தி வகுத்தால காய்ச்சல்.
சாப்பிட்டாண்டு ஒரு அந்த இரவு எனக்கு ஒவ்வாமை உணர்வு ஏற்பட்டது. தொடர்ச்சியாக வாந்தி பேதி தொடர்ச்சியாக போய்கொண்டிருந்தது. அதோடு காய்ச்சலும் காணப்பட்டது.
அதை சாப்பிட்டு ஒரு மாலை 6 மணி அளவில் வயிற்றுப்போக்கு போனது. இரவு பூராக வாந்தி வயிற்றுப்போக்கு.
தாங்க முடியாமல் 11 மணி 12 மணி அளவில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தோம்.
வாங்காமம் கிராமம் மற்றும் அதனை அண்மித்த கிராமத்தை சேர்ந்த சுமார் 1000க்கும் அதிகமானவர்கள் நேற்று முன்தினம் இடம்பெற்ற அன்னதான நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது உட்கொண்ட உணவு விஷமானதினால் இறக்காமம் பிரதேச வைத்தியசாலையில் நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டனர். நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததை அடுத்து ரக்காமத்தை அண்மித்த பகுதியிலுள்ள வைத்தியசாலைகளுக்கு அவர்கள் மாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது இறக்காமம் பிரதேச வைத்தியசாலையில் 30 பேர் மாத்திரம் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.